நீங்க love பண்ணிருக்கீங்களா?
நான் லவ்னா ஒரு ஒன்னே ஒன்று தான் பண்ணியிருக்கேன்.
நக்கல்யா அவனுக்கு.
ஓகே, உங்க
என்ன நிறைய பேர் தான் பண்ணியிருக்காங்க.
நிறைய love பண்ணிருக்கான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான். போனா ரத்தம் கட்டிச்சான்.
ஒன்னே ஒண்ணு சீரியஸா love பண்ணிருக்கான்.
உங்களோட எக்ஸ் love திரும்ப வந்தா நீங்க அவங்ககிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
சொன்னா அடுத்தவன் இன்னொருத்தன் love பண்ணக்குள்ள உண்மையா love பண்ணு, அவ்வளோ.
உங்களை அவங்க தான் ஏமாத்தி
இல்ல, அவங்க ஏமாத்திட்டு போனேன்னு சொல்ல. ஆனா ரெண்டு பிள்ளை என்ன ஏமாத்தி போயிருக்கு, ஆனா ஒரு பிள்ளை என்ன ஏமாத்தி போல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஏன்னா அந்த சுச்சுவேஷன் இருபது இருபத்தி ரெண்டு வயசுல என்னோட கல்யாணம் கட்ட இல்லாது. வீட்டுல பிரச்சனை, வீட்டுல பிரச்சனைனா அண்ணா இருக்காங்க, அவங்களுக்கும் அவங்களுக்கு வெட்டிங் பண்ணிட்டு தான் எனக்கு பண்ணல. நான் தானே கடைசி கூடிய அந்த பிரச்சனை இருக்கு. நானும் சொல்லி பார்த்துட்டேன், அவங்களும் சரின்னு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு தான் வேலைக்கு போனோம். அவங்க வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. மாப்பிள்ளை பார்த்து கொஞ்சம் நல்லா தெரியாது.
என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
ஃபீல் பண்ணோன்னா சில டைம் வரும், வராமல் போகும். அந்த டைம் இருக்கு, ஒரு டைம்
அழுது இருக்கீங்களா?
என்னை அழுக வச்சிருக்கீங்க போல, என்னை அழுக வைக்க கூட மாட்டீங்க போல இன்னைக்கு.
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல, நீங்க நீங்க அழுவுறீங்க. இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு, அழுவுடா. நல்ல வேலை அழுவ ஆரம்பிச்சிட்டான். எபிசோட் இட்டு
அழுந்திருக்கேன்னா அந்த பிள்ளைக்கு வெட்டிங் வெட்டிங் நடக்கக்குள்ள வந்து செம ஃபீலிங். அந்த பிள்ளை நைட் நாளைக்கு வெட்டிங்னா இன்னைக்கு நைட்டு எனக்கு கால் பண்ணி ரொம்ப அழுக, வீடியோ கால். அது அதுதான் மறக்க முடியாத நாட்கள் அதெல்லாம்.
நீங்க போகலையா அப்ப?
நான் போகல.
அப்ப உங்களுக்கு நீங்க போகவே போவீங்க ஏதாவது பண்ணுவீங்கன்னு தானே சொல்லியிருப்பாங்க.
அந்த ஃபீலிங் டைம்ல நானும் பக்கத்துல இருந்திருக்கேன். எவ்வளவு ஃபீல் பண்ணியிருக்காரு எனக்கும் தெரியும்.
பக்கத்துல தான்
ரொம்ப கவலைப்பட்டிருக்கான். கவலைப்படத்த என்ன செய்ய, அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் என்ன விட்டு கொடுக்கத்தான் இருக்கு நல்ல லைஃப.
ஏன் இவரோட இருந்தா நல்லா இருக்க மாட்டாங்க?
நல்லா இருப்பாங்க. இவரோட இருந்தா, அவங்களோட இருந்தா நல்லா அந்த டைம்ல ஏழாவது சிச்சுவேஷன், குடும்ப சிச்சுவேஷன் பார்த்தா ஏழாது.
இருக்கும். ஹெல்ப் பண்ணி இவர் தான் ஏமாத்திட்டார்.
இவர் ஏமாத்தல, அவங்க அந்த டைம்ல வெடி முடிச்சே ஆகணும்னாங்க.
அவங்க வீட்டுல பிரச்சனை கூட
வெடி முடிச்சே ஆகணும். இந்த டைம்ல அந்த டைம்ல இவருக்கு வெடி
எனக்கெல்லாம் மேல அழுக வர மாதிரி
குடும்ப சிச்சுவேஷன். ஏன்னா நானும் பக்கத்துல
இவர் எப்படி அதுக்குள்ள இருந்து நீ வெளியில கொண்டு வந்தீங்க?
இப்ப நீ வெளியே வந்தா நீ தனி ஆள் கிடையாது, நீ ஒரு அடையாளம். வெளியே வா, இந்த உலகத்துக்கு நீ யாருன்னு இன்னொரு தடவை காட்டு.
வெளியில கொண்டு வர்றதுன்னா என்ன, நான் ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல இருந்தா என்ன பிரச்சனையாலும் சால்வ் பண்ணிக்கலாம்.
எப்படி ஒரு ஒன் மந்த் டூ மந்த் கழிச்சு அது அப்படியே ஒட்டகம் பண்ணிக்க அப்படியே அந்த புள்ள. ஆனா இப்போ இப்பயும் எனக்கு கால் பண்ணி சொல்லு, ரமேஷ் இப்படித்தான் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கு. இன்ன வரைக்கும் கல்யாணம் கட்டி பாபா ஒரு ரெண்டு வயசோ ரெண்டரை வயசு இருக்கும். நான் இப்பயும் எனக்கு கால் பண்ணி அவங்க ஹஸ்பண்ட் முன்னுக்கே அப்படி ஒரு பொடியை கிடைக்கிறத கொடுத்து வச்சிருக்கேன். ஹஸ்பண்ட் முன்னுக்கே நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட அப்படி ஃப்ரெண்டுன்னு லவ்னு சொல்ல இல்லாது, லவ்னு சொல்லியிருக்கு. ஆனால் என்னோட ஃப்ரெண்டுன்னு காய்க்கும், அந்த தனியாக காய்க்காது.
அப்போ உங்களுக்கு எப்படி தான் அவங்களுக்கு நல்ல லைஃப் இருந்துச்சு,
தனியாக தனியாகவே காய்க்காது. இப்போ நான் அவர்கிட்ட காய்ச்சிருக்கேன். போய் சொல்கிறதுக்குள்ளே அவர் காய்ச்சி என்ன ப்ரோ என்ன சரிங்க நல்லா இருக்கீங்களா? அவங்க கடை ரெண்டு வச்சுருக்காங்க, பெரிய கடை, ட்ரிவில் ரெண்டு வச்சுருக்காங்க, பைக் ஒன்று வச்சுருக்காங்க. நல்லா சரி பரவாயில்ல, லைஃப் நல்லா இருக்கு அவங்க.
உங்களுக்கு சந்தோஷம் தான்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எப்படிடா இவ்வளவு கஷ்டத்துல சிரிக்கிற? அதான் மச்சான் பசங்க.
இப்போ நீங்கள் இப்போ யாராவது வந்து ப்ரப்போஸ் பண்ணால் ஓகே அப்படின்ட்டு love பண்ணிட்டு போயிருவீங்களா? அவங்களோட ஞாபகம் இருக்குமா?
நான் இப்போ love பண்ணிட்டு தான் இருக்கேன். அடுத்த வருஷம் எனக்கு வெட்டிங்.
சரியா?
வெட்டிங்னா இப்போ அந்த புள்ள என்னை ரொம்ப சின்சியராக love பண்ணுது.
அவங்களுக்கு சொல்லியிருக்கீங்க அந்த love பற்றி?
அவங்கள சொல்லாமல் எப்படி இருக்கலும் நம்ம love பண்ணுறது
இப்போ நீங்கள் love பண்ணியிருக்கீங்க தானே, அவங்களோட எக்ஸ்ட ஞாபகம் வருமா?
ஞாபகம்னா இப்போ தனியாக எப்பயாச்சும் இருந்த பொடியை மாருங்க அப்படி என்னடா உண்ட அந்த புள்ள எப்படி அந்த புள்ள ஞாபகப்படுத்தக்குள்ள இப்போ நீங்கள் ஞாபகப்படுத்திங்க தானே இப்போ
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அந்த டைம்ல அந்த ஒரு ஞாபகம் வரும். மற்றபடி இப்போ வருஷங்கள் போய்கிட்டே இருக்குது தானே, இருந்தாலும் அதை ஒரு ஞாபகம் இருக்காம போயிடும். ஆனால் அவங்க கால் பண்ணக்குள்ள நான் பேசுவேன். ஆனால் அந்த love பண்ண ஞாபகம் வராது. இன்னும் நம்ம மேலே பாசம் வச்சு அவங்க ஒரு கால் எடுத்து நம்மளோட பேசுகிறாங்களே, அதுவும் தனியாக இல்லாமல் அவங்க முன்னுக்கு எல்லாம் பேசுகிறாங்க, அந்த அந்த ஒரு அந்த ஆசை போதும், அவ்வளோதான். மற்றபடி.
Super super.
சரி.